வணக்கம். இது மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நன்கு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பே கிவிலோயா, தமிழர் மரபுரிமை பேரவை கண்டனம். சங்கானை இராணுவ முகாமை அகற்றி காணியை மக்களிடம் கையளியுங்கள், ஸ்ரீ பவானந்தராஜா கோரிக்கை. இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கில் போராட்டங்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். புதிய கல்வி சீர்திருத்தத்தை மீளாய்வுக்கு பின் முன்னெடுப்பதற்கு கல்வி அமைச்சு இணக்கம். திடீர் பணக்காரர்களின் லிஸ்ட் தரவா, வட்டுக்கோட்டை போலீசாரை பார்த்து காரசாரமான கேள்விகளை தொடுத்த ஸ்ரீ பவானந்தராஜா எம்பி. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதி செயலகம் பதிலில்லை, தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர். பிரஜா சக்திக்கு சுழிபுரம் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் நீக்கம், சங்கானை ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குற்றச்சாட்டு. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைதானோருக்கு நிவாரணமில்லை, நீதி அமைச்சர் கஸ்னன நாணயக்கார தகவல். திருமலை புத்தர் சிலை விவகாரம், தேரர்களின் ரிட்மனு மீதான தீர்ப்பு அடுத்த மாதம் வரை ஒத்திவைப்பு. கொழும்பு துறைமுக அபிவிருத்தியில் முதலீடு செய்ய ஐக்கிய அரபு அமீரகம் ஆர்வம். நாட்டின் பத்து நகரங்கள் அபிவிருத்தியில் யாழ்ப்பாணமும் வவுனியாவும் தெரிவு, ஆலோசனை கூட்டத்தில் யாழ்ப்பாண அரசு அதிபர் தெரிவிப்பு. வடக்கு மக்களின் அடிப்படை தேவை பூர்த்தி செய்யப்படும், அபிவிருத்தியும் தொடரும் என்று அனுர அரசு உறுதி. பௌத்த சாசனத்தை அவமதிக்கின்ற அனுர அரசை விரட்டி அடிக்க வேண்டும், இப்படி சரத் வீரசேகர வலியுறுத்து. தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு மக்களின் அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படும், அதேவேளை அபிவிருத்தி பணிகளும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் என்று அனுர அரசு உறுதியளித்துள்ளது. இது தொடர்பில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நேற்று ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில், அரசு என்ற வகையில் நாட்டினுடைய அபிவிருத்தியை எந்த தடைகளும் இல்லாமல் மேற்கொண்டு வருகின்றோம். கடந்த அரசில் குறித்த விமான நிலையம் ஆரம்பிக்கப்பட்டாலும் முழுமையான விமான நிலையமாக மாற்றம் பெறாத நிலையில் எமது அரசு அதனை முழுவீச்சில் செயற்படுத்தி வருகின்றது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் காத்திரமான பங்களிப்பை மேற்கொள்ளும் என்பதில் எமக்கு நம்பிக்கை இருக்கின்றது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் விமான சேவைகளை விரிவுபடுத்துவது தொடர்பில் விமான சேவைகள் நிறுவனங்களுடன் கலந்துரையாடி வருகின்ற நிலையில் சேவைகளை விரிவுபடுத்துவதற்கான நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் எடுக்கப்படும். அதேபோல் காங்கேசன்துறை துறைமுகத்தின் அபிவிருத்தி பணிகளும் விரிவுபடுத்துவது தொடர்பில் ஆராய்ந்து வரும் அதேவேளை மயிலிட்டி துறைமுக அபிவிருத்தியை மேற்கொள்வதற்காக சுமார் நானூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் மயிலிட்டி துறைமுகம் விடுவிக்கப்பட்டாலும் அதனுடைய அபிவிருத்தி பணிகள் இடைநடுவில் விடப்பட்ட நிலையில் நாட்டினுடைய தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதனை மேற்கொள்வதற்காக வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கியுள்ளார்.
அதேபோல் யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை இறங்குதுறை மற்றும் குறிகட்டுவான் இறங்குதுறை அபிவிருத்திகள் இந்த வருட இறுதிக்குள் முடிவுறுத்தப்படும். எமது அரசு நாட்டில் வாழ்கின்ற சகல இனமத மக்களை இணைத்துக் கொண்டு புதியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும் ஓர் அரசாக ஆட்சிக்கு வந்தது யாவரும் அறிந்த விடயம். எமது அரசின் பயணத்தை தடுத்து நிறுத்தலாம் என சிலர் நினைக்கின்றார்கள். காரணம், கடந்த காலங்களைப் போல் திருடர் யுகமொன்றை மீண்டும் கொண்டு வருவதற்காக அவர்கள் துடிக்கின்றார்கள். இந்த நாட்டை மீண்டும் ஒரு அழிவு பாதைக்கு இட்டு செல்வதற்கு இன்னும் சிலர் இனவாதத்தை கையில் எடுக்கின்றார்கள். அது அவர்களின் அரசியல் இருப்புக்களை தக்க வைத்துக் கொள்வதற்கும் இழந்து போன அரசியலை மீண்டும் புத்துயிர் கொடுப்பதற்குமே. ஆகவே வடக்கு மக்களுக்கு தெளிவாக ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எமது அரசு மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு அரசாக செயற்படும் அதேவேளை அபிவிருத்தி பணிகளையும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்ச்சைக்குரிய கிவிலோயா திட்டமானது தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற நன்கு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் தொடர்ச்சியாகவே காணப்படுகின்றது என்று தமிழர் மரபுரிமை பேரவையின் இனத்தலைவர் லியோ ஆம்ஸ்ட்ரோங் அடிகளார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் அனுப்பி வைத்துள்ள ஊடக அறிக்கையில் உள்ளதாவது, மகாவலி அதிகார சபையினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கைக்கு அமைய கிவிலோயா நீர்த்தேக்கமானது வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தமிழர்களின் பூர்வீக கிராமங்களுக்கு அண்மையாக அமைக்கப்படவுள்ள மிகப்பெரிய நீர்த்தேக்கமாகும். மகாவலி அதிகார சபை தனது திட்ட அறிக்கையில் வெளிப்படையாகவே இந்த நீர்த்தேக்கத்தின் பயனாளிகள் மூவாயிரத்து இருநூற்றி மூன்று சிங்கள குடும்பங்கள் என தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தினால் பாரம்பரிய தமிழ் கிராமங்களான வெடிவைத்த கல்லு, ஈச்சங்குளம், கூழாங்குளம், காஞ்சூரமோட்டை போன்ற கிராமங்களின் நானூறு ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய மற்றும் குடியிருப்பு நிலங்கள் நீரினுள் மூழ்கும் நிலை காணப்படுகின்றது. மேலும் நாற்பத்தி ஏழு தொல்லியல் பிரதேசங்களும் கிவிலோயாவினுள் மூழ்கி போக உள்ளது என்பதனை மகாவலி அதிகார சபையின் திட்ட அறிக்கையின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த தகவல்கள் அனைத்தையும் மூடி மறைத்துள்ள கடற்றொழில் அமைச்சர் இரா சந்திரசேகர் தமிழரசியல்வாதிகளின் கருத்துக்கள் பொய் என்று கூறியுள்ளார். அவரின் இந்த கருத்தை தமிழர் மரபுரிமை பேரவை வன்மையாக கண்டிக்கின்றது. இவர்கள் வடக்கில் மக்களை அரவணைப்பது போல் நாடகமாடி முதுகில் குத்தும் வேலையை கச்சிதமாக செய்து வருகின்றார்கள். இலங்கை தீவில் நிலையான அபிவிருத்தி, சமாதானம், சமத்துவம் மற்றும் நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமாயின் இவ்வாறான திட்டமிட்ட இன அழிப்புகள் நிறுத்தப்பட வேண்டும். இத்தகைய நடவடிக்கைகளுக்கு எதிராக தமிழ் மக்கள் எந்த விட்டுக் கொடுப்பும் இல்லாமல் போராடுவார்கள் என்றுள்ளது. இலங்கையின் சுதந்திர தினமான எதிர்வரும் பிப்ரவரி நான்காம் நாளை தமிழருக்கு கருப்பு தினமாக பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கு தழுவிய மாபெரும் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் தானா ஜதுசன் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் இந்த போராட்டமானது வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட உள்ளது. அந்த வகையில் வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சியையும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பையும் மையப்படுத்தி போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
இந்த போராட்டத்தினை வலுப்படுத்த பல்வேறு அமைப்புகளுடன் சந்திப்புகளையும் உரையாடல்களையும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றோம். இது தொடர்பில் வடக்கின் சகல மாவட்டங்களிலும் கலந்துரையாடல்களை நடத்துகின்றோம். இந்த போராட்டங்களுக்கு அனைவரும் பங்களிப்பு வழங்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பௌத்த சாசனம் மீது விமர்சனங்களை தொடுக்கும் அனுர அரசை விரட்டியடிக்க வேண்டும். இதற்குரிய நடவடிக்கையை நாம் முன்னெடுக்க வேண்டும். இவ்வாறு முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், எனது நாட்டில் சாசனம் மற்றும் வளங்களை பாதுகாக்க வேண்டுமெனில் ஒற்றை ஆட்சியை பாதுகாக்க வேண்டும். ஒற்றை ஆட்சி பாதுகாக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை வழங்கி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட ஒரே ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் என்றால் அது நாமல் ராஜபக்சதான். தமக்குரிய வாக்கு குறையும் என தெரிந்தும் அவர் அந்த அறிவிப்பினை விடுத்துள்ளார். அப்படியான ஒருவர் ஜனாதிபதியானால் தான் இந்த நாட்டையும் பௌத்த சாசனத்தையும் பாதுகாக்க முடியும். அத்துடன் பௌத்த பிக்குகளுக்குரிய கௌரவமும் மீள கிடைக்கப்பெறும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சங்கானையில் அமைந்துள்ள இராணுவ முகாமினை அகற்றிவிட்டு அந்த காணியை மக்களிடம் கையளிக்குமாறு இராணுவத்தினரிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் வலிகாமம் மேற்கு அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்துள்ளார். ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சுழிபுரத்தில் முப்பது வருடமாக நிலை கொண்டிருந்த இராணுவ முகாம் அகற்றப்பட்டு அந்த காணியின் உரியவர்களான பனதன்னிவள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தினரிடம் ஒப்படைத்து இருக்கின்றோம். சங்கானை கிழக்கு பகுதியிலும் ஒரு இராணுவ முகாம் அமைந்திருக்கின்றது. அது தனியார் காணி. அந்த காணியையும் பொதுமக்களிடம் கையளிக்குமாறு நாங்கள் இராணுவத்திடம் கோரியிருந்தோம். அவர்கள் அதனை சாதகமாக பரிசீலிப்பதாக கூறினார்கள். மேலும் நேற்றைய கூட்டம் சுமூகமாக நடைபெற்றது. சென்ற கூட்டமானது நடைபெற்ற போது கேட்கப்பட்ட கேள்விகள் மற்றும் அதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆராயப்பட்டது. மேலும் கூட்டத்தில் பொதுமக்கள் தமது கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர். நாங்கள் அவற்றை சாதகமாக பரிசீலிக்கின்றோம். இங்கே தீர்வு காணப்படக்கூடிய விடயங்களுக்கு இங்கே தீர்வை கண்டு மேலதிகமாக ஏதாவது விடயங்கள் இருந்தால் அவற்றை மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு கொண்டு சென்று அதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் என மேலும் தெரிவித்துள்ளார். வலிகாமம் மேற்கில் திடீர் பணக்காரர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா? லிஸ்ட் தரவா என நாடாளுமன்ற உறுப்பினரும் வலிகாமம் மேற்கு அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ஸ்ரீ பவானந்த ராஜா வட்டுக்கோட்டை போலீசாரை பார்த்து கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்று இடம்பெற்ற வலிகாமம் மேற்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அவர்கள் எப்படி திடீர் பணக்காரர்களானார்கள்? போலீசார் எவ்வாறு அவர்களுடன் நல்லுறவில் இருக்கின்றனர் என மக்கள் காணொலி ஆதாரத்துடன் நமக்கு தந்துள்ளார்கள். திடீரென பணக்காரர்களுக்கு எதிராக நாங்கள் திடீர் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். சங்கானை பிரதேச செயலர் பிரிவிலும் திடீர் பணக்காரர்கள் ஆகியுள்ளார்கள் என எமக்கு தகவல் கிடைக்கப் பெற்றுள்ளது.
எனவே அவ்வாறானவர்கள் குறித்தான தகவல்களை மேலும் எங்களுக்கு வழங்குங்கள். எங்களுக்கு கிடைத்த தகவல்களை நாங்கள் உரிய அதிகாரிகளுக்கு அனுப்பியுள்ளோம். அவர்கள் அது குறித்து நடவடிக்கை எடுப்பார்கள். போலீசாருக்கு முகவர்கள் இருக்கின்றனர். நாங்கள் அது குறித்து அவதானித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம் என்றார். இதன்போது கலாநிதி சிதம்பர மோகன் கருத்து தெரிவிக்கையில், எங்கு எங்கு குற்றவாளிகள் இருக்கின்றார்களோ அவ்வளவு பேரும் போலீசாருக்கு நண்பன். அவ்வாறு தொடர்புகளை பேணுபவர்கள் தான் நிலைய பொறுப்பதிகாரி, சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர், மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபராக இருக்கின்றனர். இந்த போலீசாரை கதிர்காம பக்கம் இடமாற்றம் செய்துவிட்டால் அங்கு போய் சிங்களவர்களுக்கு சேவை செய்வார்கள் என்றார். சுழிபுரம் காட்டுப்புலத்தில் ஏற்கனவே பிரஜாசக்தி அமைப்புக்கு தெரிவானவர்களை நீக்கிவிட்டு தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் புதியவர்களை நியமித்துள்ளனர் என்று வலிகாமம் மேற்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. நேற்றைய தினம் சங்கானை பிரதேச செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஸ்ரீ பவானந்தராஜா எம்பி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்று சமூக மட்ட அமைப்பை சேர்ந்த ஒருவரே இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அவர் கருத்துரைத்த போது, இவ்வாறு மாற்றம் செய்யுமாறு நீங்கள் கூறினீர்கள் என்றே எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. எங்களின் பிரச்சனைகளை கூறினால் தீர்ப்பதாகத்தான் ஆரம்பத்தில் கூறினீர்கள். அதனால் தான் இங்கே கூறுகின்றோம். காட்டுப்புலத்தில் மூன்று பேர் ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட நிலையில் அவர்களை நீக்கிவிட்டு புதிதாக மூவரை தெரிவு செய்துள்ளீர்கள். மக்கள் பிரச்சனைகளும் கிராமத்தில் உள்ள பிரச்சனைகளும் தெரியாதவர்களை நியமித்துள்ளீர்கள். இவ்வாறு இருக்கையில் அவர்கள் எவ்வாறு மக்களின் பிரச்சனைகளை உங்களுக்கு தெரியப்படுத்துவார்கள்? இதற்கு தீர்வு வழங்க வேண்டும் என்றார். இதற்கு பதிலளித்த ஸ்ரீ பவானந்த ராஜா, இது நாடளாவிய ரீதியில் உள்ள பிரச்சனை. இதனை ஒரு கடிதம் மூலமாக எமக்கு தெரியப்படுத்துங்கள். நாம் நடவடிக்கை எடுக்கின்றோம். இது ஜனாதிபதியினால் கொண்டுவரப்பட்ட நடவடிக்கை. எனவே மக்களால் முன்வைக்கப்படும் குறைபாடுகளை அடுத்து வரவிருக்கின்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் முன்வைத்து சரியான நடவடிக்கை எடுப்போம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் கல்வித்துறையில் மேற்கொள்ளப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களை அவசரமாக நடைமுறைப்படுத்தாமல் முறையான மீளாய்வுகள் மற்றும் கலந்துரையாடல்களின் பின்னரே முன்னெடுக்க கல்வி அமைச்சு இணக்கம் தெரிவித்துள்ளதாக அகில இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. அகில இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் ஜல்வல பஞ்சாசேகர தேரர் இதனை தெரிவித்துள்ளார். கிராமப்புறங்களிலும் நகர்ப்புறங்களிலும் உட்கட்டமைப்பு வசதிகள் போதிய அளவில் இல்லாத நிலையிலும் பெற்றோர் பெரும் நிதி சுமைகளை சுமந்து தமது பிள்ளைகளின் கல்விக்கான ஏற்பாடுகளை செய்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆறாம் தரத்துக்கான கல்வி சீர்திருத்தங்களை உடனடியாக நடைமுறைப்படுத்துமாறு சில தரப்புகள் அழுத்தம் வழங்கிய போதிலும் அவற்றை முறையான மீளாய்வு மற்றும் கலந்துரையாடல்களின் பின்னரே முன்னெடுக்க அமைச்சர் உறுதியளித்துள்ளதாகவும் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதங்களில் அவசரமாக நடைமுறைப்படுத்தப் போவதில்லை என தெரிவித்துள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த முடிவு மக்களின் குரலுக்கும் தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகளுக்கும் மதிப்பளிக்கும் ஜனநாயக பண்பை வெளிப்படுத்துவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
மேலும் தொழிற்சங்கங்கள் வெறும் உரிமைகளுக்காக போராடும் அமைப்புகள் அல்ல, மாணவர்களின் நலன் மற்றும் கல்வித்தர உயர்வுக்காக பணியாற்றும் அமைப்புகள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக முதலாம் தரத்துக்கான சீர்திருத்தங்களை ஆரம்பித்து ஆறாம் தரத்துக்கான திட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி மீளாய்வு செய்யும் கோரிக்கைக்கு அரசாங்கம் இணங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தல் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு பலமுறை ஜனாதிபதி செயலகத்துக்கு கடிதங்கள் அனுப்பியும் இதுவரை எந்த பதிலும் கிடைக்கவில்லை என தேர்தல் ஆணைக்குழு தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சட்ட ரீதியான சிக்கல் காரணமாகவே இந்த தேர்தலை முன்னெடுக்க முடியாமல் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேவையான சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்படாதவரை ஆணைக்குழுவினால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இது குறித்து தெளிவும் நடவடிக்கையும் கோரி சுமார் நான்கு கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளமையும் அதற்கு இதுவரை பதில் வராததையும் அவர் சுட்டிக்காட்டினார். மாகாண சபை தேர்தலை முன்னைய முறையில் அல்லது புதிய எல்லை நிர்ணயம் செய்யப்படும் பட்சத்தில் புதிய முறையில் நடத்த வேண்டுமென அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய முறையெனில் எல்லை நிர்ணயம் செயல்முறைக்கு சுமார் ஒரு ஆண்டு காலம் ஆகும் என்பதனால் தாமதமின்றி ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபது காலப்பகுதியில் ஐக்கிய தேசிய முன்னணி அரசினால் கொண்டுவரப்பட்ட சட்ட திருத்தம் காரணமாக ஏற்பட்ட சட்ட சிக்கலினால் மாகாண சபை தேர்தல் பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளது. எல்லை நிர்ணய அறிக்கை முன்பே தயாரிக்கப்பட்டு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும் அது அப்போது நிராகரிக்கப்பட்டதனால் செயல்முறை இடைநடுவில் நின்றுவிட்டது. இந்த நிலையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து ஆய்வு செய்ய பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்க அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் கொண்டுவரப்பட்டாலும் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களுக்கு எந்தவித நிவாரணமும் வழங்கப்படாது என்று நீதியமைச்சு அறிவித்துள்ளது. எனினும் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்து இதுவரை வழக்கு தாக்கல் செய்யப்படாதவர்களின் தகவல்கள் இருந்தால் அது குறித்து ஆராய்வதாகவும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் குறித்து பொதுமக்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் என பலதரப்பட்ட தரப்புகளும் தங்களுடைய கருத்துக்கள் மற்றும் யோசனைகளை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை இதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் நீதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு பின்னர் சட்ட வரைவு குழுவை கூட்டி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பலாங்கொட கசப தேரர் மற்றும் கல்யாண வங்ச திச தேரர் ஆகியோரை விளக்கமறியலில் வைக்க பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரெட்மனு மீதான தீர்ப்பு எதிர்வரும் பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நீதியரசர் ரோகந்த அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோரை கொண்ட நீதியரசர் குழாம் முன்னிலையில் இந்த மனு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
நேற்று குறித்த தீர்ப்பு அறிவிக்கப்படவிருந்த போதிலும் தீர்ப்புரை இன்னும் முழுமையாக தயாராகவில்லை என மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் அறிவித்துள்ளார். இதற்கமைய தீர்ப்பு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் மூன்றாம் திகதி அறிவிக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அதற்கு முன்னதாக தீர்ப்பு தயாராகும் பட்சத்தில் எதிர்வரும் திங்கட்கிழமை அதனை அறிவிக்க நடவடிக்கை எடுப்பதாக நீதியரசர் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் புத்த சிலை ஒன்றை நிறுவியது தொடர்பான சர்ச்சையை அடுத்து பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்த குற்றச்சாட்டில் இந்த தேரர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பத்து நகரங்களை அபிவிருத்தி செய்வதில் யாழ்ப்பாணமும் வவுனியாவும் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அரசு அதிபர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண நகர அபிவிருத்தி திட்டம் தயாரிப்பதற்கான பங்குதாரர்களின் கருத்துக்களை கேட்டறிந்து கொள்வதற்கான பங்குதாரர் ஆலோசனை கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்று மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இங்கு கருத்து தெரிவித்த அரசு அதிபர், இலங்கையில் பத்து நகரங்களை அபிவிருத்தி செய்வதற்காக இவ்வாண்டு வரவு செலவு திட்டத்தில் இரண்டாயிரம் மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் இந்த திட்டத்துக்காக யாழ்ப்பாணம் மற்றும் வவுனியா நகரங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. நகரங்கள் அபிவிருத்தி செய்வதற்கான நடைமுறைகள் தொடர்பில் கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டது. யாழ்ப்பாண நகரம் அழகுடையதாக ஆரோக்கியமானதாக அமைவதுடன் அதனை தனித்துவ அடையாளமாக மாற்றியமைக்கும் தேவைப்பாடு அனைவருக்கும் இருக்கின்றது. எனவே அது குறித்து ஆலோசனைகளை தெரிவிக்க வேண்டும். இங்கு பெறப்பட்ட கருத்துக்கள் எதிர்கால அபிவிருத்தி திட்டங்களை வடிவமைப்பதற்கு பயன்படுத்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையும் ஐக்கிய அரபு அமீரகமும் இணைந்து இலங்கையின் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவை துறைகளை மேம்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கைக்கான ஐக்கிய அரபு அமீரக தூதுவர் கலித் நாசர் அல் அமீரிக்கும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் அனுர கருணாதிலகுக்கும் இடையிலான இருதரப்பு கலந்துரையாடல் நேற்று முன்தினம் அமைச்சில் நடைபெற்றது. இதன்போது சிவில் விமான சேவை துறையின் தலைவர்களுக்கான சர்வதேச நிகழ்ச்சி ஒன்று எதிர்வரும் பிப்ரவரி மூன்று முதல் ஆறு வரை துபாயில் நடைபெறவுள்ளதுடன் அந்த நிகழ்வில் பங்கேற்குமாறும் பிப்ரவரி மூன்று துபாயில் உலக அரச உச்சி மாநாடு மையத்தில் நடைபெறவுள்ள உலகளாவிய சேவை வழங்கல் தொடர்பான வட்டமேசை கலந்துரையாடலிலும் பங்கேற்குமாறும் அமைச்சர் அனுர கருணாதிலவுக்கு தூதுவர் உத்தியோகபூர்வ அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் கொழும்பு துறைமுக அபிவிருத்திக்காக அபுதாபி துறைமுக நிறுவனம் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டியுள்ளதாகவும் அந்த நிறுவனங்களுடன் கலந்துரையாடல்களை ஏற்பாடு செய்ய தயாரெனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலங்கையில் காணப்படும் திறமையான விமான பொறியியல் மனித வளமும் குறைந்த செயற்பாட்டு செலவுகளும் விமான சேவை துறையை மேம்படுத்துவதற்கு சாதகமாக அமையும் எனவும் இலங்கையில் பிராந்திய விமான பராமரிப்பு மையம் ஒன்றை நிறுவுவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.